ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அபி. இன்றைக்கி பார்த்துட்டோம்னா இந்த வீடியோவில் Sunday vlog தாங்க பார்க்க போகிறோம். அன்னைக்கு Non-Veg எடுத்திருந்தோம். ரொம்ப நாள் ஆச்சு Non-Veg எடுத்து. ஸோ ரெண்டு கப்பை வந்து ரத்தம் வாங்கியிருந்தோம். நம்ம ஊரில் வந்து காலையில் நேரமே போனால் தான் வந்து ரத்தம் கிடைக்கும். சரின்னு சொல்லிவிட்டு இதில் வந்து சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டையும் கலந்துட்டு நிறைய வெங்காயம் கட் பண்ணி போட்டு செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். ரத்தத்தை லைட்டாக கழுவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி கரைச்சி விட்டு எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா கடுகு, கடலைப்பருப்பு, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா வந்து நம்ம கரைச்சி வச்சுக்கிற ரத்தத்தை ஊற்றி அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம்னா ரத்த பொரியல் வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். அதுக்கு முன்னாடியே வந்து முருங்கைக்கீரை சூப்பை வச்சும் வந்து குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முருங்கைக்கீரை சூப்பு வச்சு வெறும் வயிற்றுலேயே குடிச்சிட்டோம். பாருங்கள், ரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. மார்னிங் வந்து தோசைக்கு அப்படியே இந்த ரத்த பொரியல் வச்சு மிக்ஸ் பண்ணி சட்னி மட்டும், புளி சட்னி மட்டும் அரைச்சி சாப்பிட்டாச்சுங்க. ஆஃப்டர்நூனுக்கு வந்துட்டு சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருந்து புளி சட்னி லைட்டாக அந்த தக்காளி மட்டும் போட்டு ஒரு ரெண்டே ரெண்டு மிளகா போட்டுங்காட்டி காரம் பெருசாக இல்லை. மார்னிங் டிஃபன் வந்து கொஞ்சம் சிம்பிளாக முடிச்சுட்டு ஆஃப்டர்நூனுக்கு வந்துட்டு சிக்கன் குழம்பு கிரேவி இதெல்லாம் வைக்கிறதுக்காக ஒரே மசாலாவாக ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறைய தெளி தெளித்து போட்டுட்டு அதுக்கப்புறமா அதுலேயே மல்லித்தூள், மிளகாத்தூளெல்லாம் வீட்லேயே அரைச்சி வச்சது இருந்தது, அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துட்டு கொஞ்சம் நிறையாவே வந்து செஞ்சு வச்சுருக்கோம், அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணுறதுக்காக. ஸோ அதுலேருந்து ஒரு கப் அளவுக்கு மட்டும் தனியாக இன்றைக்கி எடுத்து வச்சுருக்குதுங்க. இப்போது வெங்காயம் எல்லாமே முதலே கட் பண்ணி வச்சாச்சு. ஃபஸ்ட்டு வறுவல் தாளிக்கிறதுக்காக தாளிப்பு வந்து ஒரு பேனில் போட்டு வச்சுருக்கேன். கூடவே வந்துட்டு குழம்புக்கு வந்துட்டு கொஞ்சம் எலும்பாக இருக்கிற சிக்கன் பீசஸ் மட்டும் எடுத்துகிட்டு கொஞ்சம் ஒரு நாலஞ்சு கரண்டி மசாலாவை போட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். சிம்பிளாக இன்றைக்கி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே மசாலா ஒரே நம்ம குழம்புக்கு வந்து தனித்தனியாக செய்வோம், மா வறுவலுக்கு வந்து தனியாக செய்வோம் மசாலாலாம். இன்றைக்கி ஒரே மசாலாவாக செஞ்சு வச்சுருக்கேங்க. வறுவல் வந்து இந்த மாதிரி செஞ்சோம்னா ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம பிரியாணியை தாளிப்புக்கு போட வேண்டிய பிரியாணி இலை, ஏலக்காய் ஒன்று, பட்டை, கிராம்பு இதெல்லாம் சேர்த்துட்டு சிக்கன் தேவையான அளவு சேர்த்துட்டு கூடவே வந்து கொஞ்சோண்டு வந்து கரம் மசாலா, சிக்கன் பொடி இருந்துச்சுன்னா சிக்கன் போட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம அப்படியே அந்த த சிக்கன்லேருந்து பிரிஞ்சு வர தண்ணியிலேயே வணக்கணும்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் சிக்கன்.
அதெல்லாம் நல்லா வதங்கிறதுக்குள்ளே வந்துட்டு இந்த சைடு வந்து நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா கொஞ்சோண்டு பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு இதெல்லாம் சேர்த்து அந்த சிக்கனுக்கு வந்துட்டு நம்ம வணக்கி கொட்டிடலாங்க வறுவலுக்கு. மேலால் வேணும்னா பெப்பர் பவுடர் தூவி இறக்குனீங்க அப்படின்னா ரொம்ப பக்காவான டேஸ்ட்டாக இருக்கும். காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம் நம்ம. நான் இன்றைக்கி மேலாப்பில் கொஞ்சோண்டு புதினாத்தழை மல்லித்தழை மட்டும் தே தூவிட்டு இந்த சிக்கனை இறக்கி வச்சிட்டேன். குழம்பு பார்த்துட்டோம்னா வேறு எதுவுமே நம்ம சேர்க்கலாம். அந்த மசாலாவும் மட்டும் சேர்த்து நீங்கள் ஆப்ஷனல் வேணுன்னா சிக்கன் பொடி வேணாலும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி அதுவும் சேர்க்கலை. அப்படியே வந்து கொஞ்சம் மதியத்துக்கு மட்டும் அளவாக இருக்க மாதிரி குழம்பு ரெடி பண்ணிவிட்டு அப்படியே ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிட்டேன். அடுத்ததான் வந்து மீன் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருந்தது. சரி இதை அப்படியே வந்து சிம்பிளாக ஒரு குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ம ரெடி பண்ணிக்கலான்னு பார்த்துட்ருக்கேன். ஸோ அதனால் குட்டி மண்பானை வச்சு அதில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. எண்ணெய் வந்து சூடானதுமே கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை இலை, சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணினது கொஞ்சம் சேர்த்துருக்குறேன். குழம்பு வந்து அம்மா யூஸ்வலாக வேறு மாதிரி செய்வாங்க. இன்றைக்கி வந்து நான் வந்து கொஞ்சம் டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம சிக்கனுக்கு வந்து ரெடி பண்ணியிருப்போம் இல்லைங்களா அந்த மசாலா, அதுலேருந்து ஒரு ரெண்டு கரண்டி மசாலாவை எடுத்து இந்த மீன் குழம்புக்குள்ளே சேர்த்துருக்கேன். இது நார்மலாக சின்ன வெங்காயம், மல்லி மல்லித்தூள், மிளகாத்தூள், பட்டை கிராம்பு இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம அரைச்சிருக்கோம். அதுலேருந்து ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் கரண்டி மட்டும் எடுத்து இது இந்த மீன் குழம்புக்கு நான் வச்சுட்டேன். மீன் வறுவல் தான் பெருசாக எல்லோரும் சாப்பிடுவாங்க வீட்டில். ஸோ அதனால் மீன் குழம்புக்கு வந்துட்டு ரொம்ப அதிகமாக குழம்பு மசாலா தேவைப்படாது. லைட்டாக மட்டும் சேர்த்துட்டு கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸில் வந்து புளி ஊற வச்சுருக்கேன். இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா வந்துட்டு நம்ம புளி புளி வந்து கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். இது கூடவே வந்துட்டு காளான் வந்து ஒரு ஒரு ரெண்டு பேக்கெட் வாங்கியிருந்ததுங்க. சரி அதையும் வந்து இதே மசாலாவை வச்சு நம்ம குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் க்ளீன் பண்ணி எடுத்துட்ருக்கேன். இப்போ பாருங்கள், இது நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. ஊற வச்ச புளியும் ரெடியாக இருக்குது. நல்லா கரைச்சிட்டு நம்ம உரப்புக்கு ஏற்ற மாதிரி இந்த மீன் குழம்புக்கு வந்துட்டு புளி ஊற்றி விட்டுக்கலாம். புளி ஊற்றி ஒரு கொதி வந்துச்சுன்னா போதும். தேங்காய் வந்து ஆப்ஷனல் தாங்க. நான் இன்றைக்கி லைட் கொஞ்சம் கெட்டியாக வரணும் அப்படிங்கிறதுக்காக தேங்காய் வந்து கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி சிக்கன் குழம்புக்கும் தேங்காய் பேஸ்ட் அரைச்சது இருந்துச்சு. அதுலேருந்து எடுத்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் சேர்த்துருக்கேங்க.
இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீனை வந்துட்டு அப்படியே ஒரு நாலஞ்சு பீஸை வந்துட்டு குழம்புக்குள்ளே போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிட்டோம்னா போதும். நான் இன்றைக்கி இந்த தலை வால் இந்த மாதிரி பீசஸ் எல்லாமே வந்துட்டு உள்ளக்குள்ளே சேர்த்துருக்கேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வந்து இந்த குழம்புக்குள்ளே டிப் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம்னா போதும். இது வேகணுங்கிற அவசியம் இல்லை, அந்த சூட்லேயே வந்துட்டு வெந்துடும். பாருங்கள், நல்லா அப்படியே வந்துட்டு ஒரே லைட்டாக சிம்மில் மட்டும் வச்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி முடிச்சிடலாம். சூடாக இருக்குது, ரொம்ப சூப்பராக ஸ்மெல் வந்துருச்சு, மீன் குழம்பு ஸ்மெல் வந்துருச்சு. இது அப்படியே இருக்கட்டுங்க. அதுக்குள்ளே வந்துட்டு இந்த சைட் பார்த்துட்டோம் அப்படின்னா மீன் வறுவலுக்கு அம்மா ஃபுல்லாக மசாலா தடவி வச்சுருந்தாங்க. இந்த மசாலா வந்து நம்ம என்னென்னலாம் போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுக்கான வீடியோ வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்ப சூப்பராகவே வரும் மீன் வறுவல். இப்போ வந்து காளான் குழம்புக்கு வந்து சரி இதிலே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு தாளிப்பு மட்டும் போட்டுட்டு காளான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி ஒரு நாலு பீஸ் மூணு பீஸாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள் இதை மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கிற மசாலா இருக்குது இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுடலாம். தண்ணி விட்டுட்டு ஒரு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா வந்து கொஞ்சம் தேங்காய் பால் இல்லை தேங்காய் பேஸ்ட் போட்டு அதையும் ஒரு கொதி வந்துட்டு இறக்கிட்டோம்னா சூப்பராக வந்துட்டு கம கமான காளான் குழம்பும் ரெடி ஆகிடும். இன்றைக்கி வந்துட்டு ஒரே சிம்பிளாக வந்து நம்ம டக்குன்னு வேலையை முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஃபஸ்ட்டே பிளான் பண்ணி செஞ்சங்காட்டி நமக்கு டைமும் சேவ் ஆயிடுச்சுங்க. அதே சமயத்தில் டேஸ்ட்லேயும் வந்து எந்த காம்ப்ரமைஸும் இல்லை, டேஸ்ட்டும் சூப்பராகவே இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு சூப்பரான வீடியோட நெக்ஸ்ட் டைம் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை என்றும் இணைந்திருங்கள். நான் உங்கள் அபி.